இயக்குனர் ஹெச் வினோத் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இந்திய திரைப்பட இயக்குனர்னு சொல்லலாம். தமிழ் சினிமால பணியாற்றக்கூடிய திரைக்கதை எழுத்தாளர் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இவரை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராவது வருஷத்துல செப்டம்பர் அஞ்சாம் தேதி தான் பிறந்திருக்காரு. நாற்பத்தி ரெண்டு வயசாகுது. இவருடைய திரைப்பட வாழ்க்கை அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா பச்சை குதிரை மற்றும் கோலி சோடா இந்த மாதிரி படங்கள்ல பார்த்திபன் மற்றும் விஜய் மில்டனுக்கு உதவி இயக்குனரா இருந்தாரு. இரண்டாயிரத்தி பதினாலாவது வருஷத்துல மனோபாலா தயாரிச்ச சதுரங்க வேட்டை படம் மூலமா இயக்குனரா அறிமுகமானாரு வினோத். இந்த படம் விமர்சகர்கள் மற்றும் பார்வையாளர்கள் மத்தியில நல்ல ஒரு வரவேற்பையும் கொடுத்துச்சு. இது ஒரு கான்ஃபில்ம் அப்படின்னு கூட சொல்லலாம். வினோத் சொல்லும் போது நம்ம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில பணம் சம்பாதிக்கணும்னு நினைப்போம், அதுவும் வேகமா சம்பாதிக்கணும்னு நினைப்போம். அந்த ஒரு விஷயத்தை மையமா வச்சுதான் இந்த படம் இருக்கும். எல்லா பிரச்சனைகளுக்கும் பணம் தான் தீர்வு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சாமானிய மனிதனுடைய ஒரு கோபமா இந்த படம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் அதை தொடர்ந்து அடுத்ததா என் கதை வந்து ஒரு சாதாரண மனுஷனுடைய சமூக ஒழுக்கத்துல இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வு பத்தினது தான். இது ஒரு திருட்டு படம் அப்படின்னாலுமே கூட வினோத் படத்தை முடிஞ்ச வரைக்கும் வந்து வேடிக்கையா எடுக்கணும் அப்படின்ற மாதிரி நினைப்பாருங்களாம். ஆனா அதே நேரத்துல இரண்டாயிரத்தி பதினாறாவது வருஷத்துடைய தொடக்கத்துல காஷ்மோரா மற்றும் காற்று வெளியிடை இந்த படங்களுக்கு அப்புறமா கார்த்தி வந்து வினோத் ஒரு ஸ்கிரிப்டை வந்து சொல்லியிருக்காரு. இந்த திரைப்படம் தான் தீரன் அதிகாரம் ஒன்று அப்படின்ற மாதிரி பேர் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா இவருடைய படங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப பெரிய அளவுல எந்த படமுமே கொடுக்கல அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து இவர்கள் என்னென்ன படம் பண்ண போறாரு அப்படின்றதும் வெயிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. சதுரங்க வேட்டை, தீரன் அதிகாரம் ஒன்று, நேர்கொண்ட பார்வை, வலிமை, துணிவு, இதுக்கப்புறம் என்ன படம் கொடுக்க போறாரு அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.